நாடு முழுவதும் 5 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கான கட்டாய தேர்ச்சி முறையானது மாநில அரசுகளின் கோரிக்கைகளின் பேரில்தான் அமல்படுத்தப்பட்டது என பாஜக மாநில செயலாளர் எஸ்.ஜி சூர்யா தெரிவித்துள்ளார். அவருடன் நமது செய்தியாளர் நாகராஜன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
நாடு முழுவதுமா 5 மற்றும் 8ஆம் வகுப்புக்கான அந்த கட்டாய தேர்ச்சி முறை அப்படிங்கிறது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது முதல்ல இது ரத்து செய்யப்பட்டது இப்போ கிடையாது. 2019ஆம் ஆண்டே ரத்து செய்யப்பட்டது. ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு ரைட் டு எஜுகேஷன் ஆக்டுன்னு ஒரு அமல்படுத்தப்பட்டது. அதில் செக்ஷன் 18 என்ன சொல்லுச்சுன்னா, 8ஆம் வகுப்பு முடிக்கிற வரைக்கும் இந்தியா முழுக்க எந்த பள்ளிகள்லையும் ஐந்தாம் வகுப்பு, 6ஆம் வகுப்பு, 7ஆம் வகுப்போ டிடென்ஷன் பண்ணக்கூடாது, அதாவது ஃபெயில் பண்ணக்கூடாது. பேசிக்கலி ஆல் பாஸ் ஃபார்முலா 2009 இந்தியா முழுக்க அமல்படுத்தப்பட்டது யூபிஏ சர்க்காரில். அது அமல்படுத்தினதிலிருந்தே அடுத்த ஆண்டிலிருந்தே பல மாநில அரசுகள் மத்திய அரசுக்கிட்ட இந்த சட்டம் இருக்கக்கூடாது, ஏனென்றால் மாணவர்களுடைய கற்றல் திறன் வந்து பாதிக்கப்படுது, எப்படியும் பாஸ் ஆகிடுவோன்ற நினைப்பில் பல மாணவர்கள் படிக்காமல் அவர்களுடைய வாழ்க்கை வீணாகி விடுகிறது அப்படின்று பல மாநில அரசுகள் யூபிஏ சர்க்கார் இருந்தப்பிலிருந்தே கோரிக்கை வைத்து கொண்டே வந்தார்கள். BJP அரசு 2014 narendra modi அவர்கள் பிரதமராக வந்தப்போ கூட இதே கோரிக்கையை பல மாநில அரசுகள் வைத்து கொண்டே இருந்தது. இதன் அடிப்படையில் இது மாநில அரசினுடைய கோரிக்கைகள் எப்படின்னா, கடிதம் வாயிலாக இல்லைன்னா அந்த கல்வித்துறை அமைச்சகம் சார்பாக நடைபெறும் கூட்டங்களில் இந்த மாதிரி கோரிக்கைகள் வைக்கப்பட்டதுனால 2016ஆம் ஆண்டு சென்ட்ரல் அட்வைசரி போர்டு ஆஃப் எஜுகேஷனில் ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணுறாங்க. என்ன பாஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த நோ டிடென்ஷன் பாலிசியை வந்து நம்ம மாற்றணும். எதனால் மாற்றோம்னா, மாநில அரசுகள் இது வேணாம்னு கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் பாஸ் செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் 2019ஆம் ஆண்டு இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலும் ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணப்படுது. அப்போ வந்து கல்வித்துறை அமைச்சராக இருந்து திரு பிரகாஷ் ஜாவடேகர் அவர்கள் இந்த அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ண உடனே மாநில அரசுகள் கோரிக்கை வைத்த ஒரே காரணத்தினால்தான் இது வந்து அமல்படுத்தப்படுகிறது. இப்போவும் நாங்கள் வந்து சட்டத்தை எப்படி திருத்துறோம்னா, இந்தியா முழுக்க வந்து நீங்கள் கட்டாயமாக நோ டிடென்ஷன் பாலிசி அமல்படுத்த வேண்டாம் அப்படின்னு நாங்கள் சொல்லலை. அப்ராப்ரியேட் கவர்மெண்ட், அந்த சட்ட திருத்தத்திலே பார்த்தீங்கன்னா appropriate government can take a call அப்படின்ற ஒரு அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்தந்த மாநில அரசுகள் இந்த 8ஆம் வகுப்பு வரைக்கும் பிள்ளைகள் வந்து பாஸே பண்ண, இது ஆல் பாஸ் பண்ணணுமான்றதோ இல்லை வந்து மிக மோசமாக இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஃபெயில் பண்ணலாமா அப்படின்ற உரிமை வந்து மாநில அரசுகள் கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ 2019 இந்த உரிமை மாநில அரசுக்கிட்ட கொடுக்கப்பட்டதுலேருந்து இன்னைக்கு தேதி வரைக்கும் 18 மாநிலங்களில் ஏற்கனவே இது அமலில் இருக்குது. அதாவது 18 மாநிலங்களில் இந்த ஆல் பாஸ் ஃபார்முலா கிடையாது.
உதாரணமாக இது வந்து ஏதோ BJP மாநிலங்கள் அப்படின்றதுலாம் கிடையாது. உதாரணமாக பெங்கால் எடுத்துக்கோங்க, மம்தா பானர்ஜி, அங்கே இந்த ஃபார்முலா இருக்குது, ஆல் பாஸ் கிடையாது. டெல்லி எடுத்துக்கோங்க, டெல்லி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சியில் இருக்குது 10 ஆண்டுகளாக, அங்கேயும் இந்த ஃபார்முலா இருக்குது. மேகாலயா எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி பல்வேறு எதிர்க்கட்சி மாநிலங்களும் BJP மாநிலங்களும் இந்த ஃபார்முலாவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதே BJP மாநிலங்களே ஆல் பாஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிற மாநிலங்கள் நிறைய மாநிலங்கள் இருக்குது. உதாரணமாக உத்தரப்பிரதேஷ் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய மாநிலங்கள், அருணாச்சல் பிரதேஷ், இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் இருக்குது. இப்போ வந்திருக்கக்கூடிய முடிவு என்னன்னா, மத்திய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய கேந்திர வித்யாலயா, நவோதயா வித்யாலயா, சைனிக் பள்ளிகள், இந்த 3000 பள்ளிகளில் இந்த ஆல் பாஸ் திட்டத்தை வந்து ரத்து பண்ணி அறிவிப்பு வந்திருக்கு. அப்போ ஒரு கேள்வி வரும், ஏன்னா 2019லேயே நீங்கள் அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ வருஷம் ஏன் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை 2020 அமல்படுத்தப்பட்டது. இந்த 2020 புதிய கல்விக் கொள்கையினுடைய ஃப்ரேம் ஒர்க் 2023 தான் அமல்படுத்தப்பட்டது. அதனால் மத்திய அரசாங்கம் வந்து காத்திருந்தது. இப்போ 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஆல் பாஸ் ஃபார்முலா வேண்டுமா இல்லை வேண்டாமா அப்படின்றது வந்து நம்ம புதுசாக புதிய கல்விக் கொள்கைன்னு இந்தியா முழுக்க அமல்படுத்தப்படும் போது இந்த ஒரு விஷயத்தில் அந்த கல்விக் கொள்கையில் என்ன வந்து சிபாரிசு செஞ்சுருக்காங்க, அதன் அடிப்படையில் முடிவு எடுக்கலான்றதுக்காக இவ்வளோ காலம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் அந்த குழுவும் பரிந்துரைத்ததனால் இந்த வெறும் 3000 பள்ளிகளுக்கு இந்த ஆல் பாஸ் ஃபார்முலா கேன்சல் செய்யப்படுகிறது. அதாவது நோ டிடென்ஷன் பாலிசி வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஆனால் இது ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய 18 மாநிலங்களில் 2 யூனியன் பிரதேசங்களில் டெல்லி, தாத்ரா, நாகர் ஹவேலி உட்பட ஏற்கனவே அமலில் இருக்கக்கூடிய ஒரு திட்டம் தான். அதனால் தமிழகத்தில் வந்து இதை வச்சு ஒரு அரசியல் உடனே என்ன சொல்லுவாங்க, எங்கள் மாநிலத்தில் வந்து நாங்கள் ஆல் பாஸ் தான் கொடுப்போம், மத்திய அரசு எங்களை கட்டளையிடுறதுக்கு யார் அப்படின்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் கிடையாது. அதான் நான் விளக்கிட்டேன், மாநில அரசுகளுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம். இரண்டாவது சொல்லுவாங்க, எளிய பிள்ளைகள் படித்து பாஸ் பண்ணக்கூடாது, அதனால் மத்திய அரசு வந்து வேணும்னே இந்த மாதிரி எங்கள் பிள்ளைகளை வந்து ஃபெயில் பண்ணுறதுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு பிரச்சாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது மத்திய அரசினுடைய ஆசை கிடையாது. மாநில அரசாங்கம், ஏன்னா அந்தந்த மாநில அரசாங்கங்களுக்கு தான் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி அக்கறை இருக்கும். அப்போது இந்த மாநில அரசாங்கங்கள் இவ்வளோ கோரிக்கை வைத்ததுனால தான் இந்த திட்டமே அமலில் வந்திருக்கு. மற்றபடி இதில் எந்த ஒரு அரசியலோ அரசியல் சாயமோ எதுவுமே கிடையாது. பியூர்லி இது ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன்.